வணக்கம். ஸோ போடியிலேருந்து VPNS mushroom ஃபார்ம்லேருந்து நமக்கு ஃபார் ஸ்டேஷன் கண்டி கூப்பிட்ருந்தாங்க. ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்கக்கூடிய ஃபார்ம் தான். ப்ரொடக்ஷன் போட்டு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுக்க ஒரு ஃபார்ம் தான். பட் வந்து அவங்களோட வேறு மெத்தடில் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிக்கிருந்தாங்க. ஸோ இப்போ பெட்டராக வந்து நம்மளோட ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்ம தான் அவங்களுக்கு ஆல்ரெடி சீட்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபார்ம்லாம் பார்த்தப்போ நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஃபார்மிங்கில் நீட்டாக நல்லாவே ஆயிருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஈல்டும் வந்துக்கிட்டு இருந்துச்சு. பட் ஈல்டில் வந்து மழை காலத்தில் ஓகே, ஸோ எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் பண்ணிட்டாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. பட் வெயில் காலத்தில் வந்து கொஞ்சம் பச்சு கருகிற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படின்னாங்க. உங்கள் மெயின்டைன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஃபார்மிங் ஆகிற பெச்சை வச்சுட்டு, ஸோ ஃபார்மிங் ஆனதுக்கப்புறம் எடுத்து இன்னொரு பக்கம் மாற்றி, ஸோ அதை வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி அந்த மாதிரி ஈல்டு எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இது ரெண்டு வேலை. ஒரு பக்கம் பெட்டை வந்து ஃபார்மிங்கை வச்சு மறுபடியும் தூக்கி தூக்கி மாற்றினா நாள் தான் அதிகமாகும். ஸோ அதே மாதிரி நாளும் உங்களுக்கு அதிகமாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. உங்கள் வாட்டர் ஸ்ப்ரேக்காண்டி பார்த்தீங்கன்னா அந்த மெட்டல் ஃபாகர் இருக்கும், மைக்ரோ 3 mm 2 mm இந்த மாதிரி ஃபாகர்ஸ் வாங்கி செட் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம போர் ஆர்ஓ மோட்ரு வந்து கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மோட்ரை பொறுத்தவரை டிசி மோட்ரு. ஸோ அதனால் ஓரளவுக்கு தான் ப்ரெஷர் தள்ளும். அது இல்லாமல் இந்த ஃபாகர் வந்து நமக்கு ஏற்றாப்புல சூட்டபுளாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு தான். நிறையா வந்து அடைக்க சான்சஸ் இருக்குது. அதே பிரச்சனை தான் இருக்கும், ஒயாமல் அடைச்சிக்கிட்டே இருக்குது சார், என்ன தான் பண்ணாலும். ஸோ அதை வந்து ஒன் டே போட்டோம்னா நெக்ஸ்ட் டே அடைச்சிது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குது. ஸோ அதனால் புதுசாக ஃபாகர் மாற்றணும்னு சொல்லி தான் நம்மளோட ஃபாகர் சிஸ்டம் கேட்டிருந்தாங்க. மேலே போட்டிருந்தாங்க. டோட்டலாக கம்பம் எல்லாமே நனைகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பார்த்ததில் நிறையாவே அடைச்சிருந்துச்சி. ஒரு சில தான் ஒழுங்காக இருந்துச்சு. செட்டெல்லாம் சூப்பராக நல்லாவே போட்டிருந்தாங்க, நல்லா ஸ்ட்ராங்காகவே போட்டிருந்தாங்க. நமக்கு உரி தொங்க விட்ற கயிறும் பார்த்தீங்கன்னா நல்லா லைலான கயிறு போட்டிருக்காங்க. செட்டை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இல்லை. செட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 700 ஸ்கொயர் ஃபீட், 18க்கு 16 1, 30க்கு 17க்கு 30 1. ஸோ ரெண்டு இது போட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் அந்த ஆரோ பம்ப். இந்த பம்ப் யூஸ் பண்ணி தான் ஃபார்ம் பண்ணிக்கிருந்தாங்க. ஸோ சின்ன செட்டப் போட்டு அவங்களாவே எல்லாம் பண்ணிக்கிருந்தாங்க. நம்ம ஃபார் இன்ஸ்டால் பண்ணுறக்காண்டி நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம போய் நம்மளோட ஃபார் சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். ஸோ 500 லிட்டர் டேங்கில் 1 HP motor, டோட்டலாக 700 ஸ்கொயர் ஃபீட் செட் இது. ஸோ அதனால் 1 HP motor வந்து ரெஃபர் பண்ணியிருந்தோம். ஆட்டோமேட்டிக் சிஸ்டமும் இதில் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ ரெண்டு இதுக்குமே பார்த்திங்கன்னா ஒரே மோட்டர்லேருந்து கனெக்ஷன் கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக் சிஸ்டமும் கேட்டிருந்தாங்க. ஏன்னா ஒயாமல் அது வீடு வேறு இடத்துல, ஃபார்ம் வேறு இடத்துல இருக்கனால ஒயாமல் வந்து தண்ணி அடிக்க முடியாதுன்ட்டு ஸோ ஆட்டோமேட்டிக் பண்ணி கொடுத்து தனித்தனி கேட் வாலும் வச்சு கொடுத்துட்டோம். ஸோ இனிமேல் வந்து பெட்டு ஃபார்மிங் ஆகிற வரையும் ஒரு இடத்துலையும், அதுக்கப்புறம் ஃபார்மிங் ஆனதுக்கப்புறம் தூக்கி வேறு இடத்துலையும் மாற்ற வேண்டிய வேலை இல்லை. தேவையான இடத்துல ஆஃப் பண்ணிக்கலாம், தேவைப்படுற இடத்துல ஆன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி செட் நம்ம செட் பண்ணி கொடுக்குற மாதிரி செட் பண்ணி கொடுத்தாச்சு. ஃபாகர் இதே சிஸ்டத்தை பொறுத்த வரையும் நல்ல ஒரு ஃபாக் இருந்துச்சு. ஸோ அவங்களோட ஃபீட்பேக் கேட்டப்போ, ஸோ இதுக்கு முன்னாடி அடித்ததுக்கு இது எவ்வளோ பெட்ரு, நல்லாயிருக்கு அப்படின்ற மாதிரி ஃபீட்பேக் சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கும் தெரியும், 4 வே ஃபாகர் வந்து கொஞ்சம் நல்லா ஃபாகாக வரும். ஸோ இதுக்கு மெயினான என்ன இருக்கணும் அப்படின்னா, ஹைட் எந்த அளவுக்கு நீங்கள் ஏற்றுறீங்களோ அந்தளவுக்கு நல்லா மிஸ்ட் இருக்கும். மரத்தில் முடிஞ்ச அளவுக்கு நனைய விடாமல் பார்த்துக்கணும். செட்டு எந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்கோ ஸோ அந்தளவுக்கு வந்து நல்லா இறங்கி வரும்போது நல்லா மிஸ்ட் வரும். உங்கள் செட்டோட ஹைட் கொஞ்சம் கம்மி தான், பட் இருந்தாலும் நான் முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ பெட்டை வந்து நல்லா ஹைட்டாகவே ஏற்றி போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பெட்டை கொஞ்சம் இறக்கி போட்டுற சொல்லியிருக்கேன். ஏன்னா கீழே நிறையா கேப் விட்டுருந்தாங்க. அதை போட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஃபாகர் இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி போடி சைடு, தேனி இந்த பக்கம்லாம் உங்களுக்கு காளான் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் மறக்காமல் கால் பண்ணுங்கள். ஸோ காளான் அவைலபிள் இருக்குது. சேல்ஸ் பண்ணிக்கிறக்காப்புல, ஸோ ரெகுலராக பண்ணிக்கிறக்காப்புல. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.